ஐயோ. மா,
தமிழு, தமிழு என்னடி பண்ற?
நான் இங்க வீட்ல தாம்மா இருக்கேன். சொல்லுமா.
ஏண்டி நல்ல விஷயத்தெல்லாம் உன் அத்தைகிட்டையும் பூர்ணி அக்கா கிட்ட மட்டும்தான் சொல்லுவியா? எங்க கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டியா? சொல்லிட்டா நாங்க சந்தோஷப்பட்டுருவோம்னு சொல்ல மாட்டியாக்கு?
நல்ல விஷயமா? என்னம்மா சொல்ற?
ஏய், ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்காத. எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். உனக்கு மாப்பிள்ளைக்கு நல்லபடியா முதலிரவு நடந்துருச்சாமே.
ஐயோ. ஆமாம்மா. சரி, இது யார் உன்கிட்ட சொன்னது?
உன் அத்தையும் பூரணியும் போன் பண்ணி இப்பதான் என்கிட்ட சொன்னாங்க.
ஓ,
நீதான் அவங்களுக்கு சொன்னியாக்கு?
ஆமாம்மா. அது உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதே
ஏண்டி, உன் வாழ்க்கையில இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்காதான்னு எத்தனை நாள் நான் சாமியை கும்பிட்டு கேட்டிருக்கேன் தெரியுமா? இத சொல்ல நீ இவ்வளவு யோசிச்சுக்கிட்டு இருக்க? எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா இப்ப? சரி, தம்பி இப்ப எங்க இருக்காரு?
மாமா எலெக்ஷன்ல நிக்கிறாங்கல்லம்மா, அது விஷயமா வெளியே போயிருக்காங்க.
சரி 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 சரி, தம்பி வந்த பிறகு கோயிலுக்கு போயிட்டு வா.
கோவிலுக்கா? எதுக்குமா?
எதுக்கா? ஏய், உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, கோவில்ல போய் சாமியை கும்பிடு. இனிமே என் வாழ்க்கையில அடுத்தடுத்து நல்ல விஷயங்களா நடக்கணும்னு போய் சாமியை கும்பிட்டுட்டு வா. அம்மா சொன்னா கேளுடி.
ம், சரிம்மா. அவங்க வந்த உடனே நாங்க கோயிலுக்கு போறோம்.
சரி சரி, அப்ப நான் வைக்கிறேன்டி. என் தங்கம், என் செல்லம், என் மயிலு. சரிடி, வேலையெல்லாம் அடுப்படியில் அப்படியே கிடக்கு, நான் போய் அதை பாக்குறேன்.
ஆ, சரிம்மா.
ஆ சரி அத்தை வாங்க.
ஷோ.